ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கே கூறப்படும் எந்த தகவலும் நேரடி பரிந்துரை, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் என எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ எதுவுமே வந்து ஒரு எஜுகேஷனல் ப்ரொஃபஷனாக நீங்கள் பாருங்கள், ஓகேவா? ஸோ இங்கே நம்ம அனலைஸ் பண்ணுறது எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ட்ரேட் பண்ணுறோன்னா என்னெல்லாம் நம்ம வந்து பார்த்தா நமக்கு வந்து இன்னும் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ இது வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஸோ மார்க்கெட்டுக்கான ஒரு சப்போர்ட் எதாக இருக்கும், ஒரு ரெசிஸ்டன்ஸ் எதுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கல்வி நோக்கில் மட்டுமே இதை பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ப்ரீவியஸில் நம்ம வந்து இந்த லைன்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபிபோவில் வச்சு நான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஸ்விங் இருக்கு இல்லையா, ஸோ இங்கே இருக்கிற ஸ்விங்குக்கும் இங்கே இருக்கிற ஹைக்கும் நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். ஸோ மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து வேல்யூ என்னென்னா, இப்போ இந்த 400 அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இப்போ இங்கேருந்து இந்த கேண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து இந்த 786, ஸோ இதுக்கு மேலே தான் இது வந்து அழகாக க்ளோஸ் வச்சுருக்கு பார்த்தீங்களா? சரி, ஓகே. ஸோ இது ஒரு நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது ஒன் டே டைம் ஃப்ரேம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிஃப்டியோட ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம இதை பார்க்குறோம். ஸோ இங்கே நம்ம வந்து ஃபிபோ வச்சு பார்த்துருக்கோம். ஃபிபோ எதுக்கு வச்சுருக்கோம்னா, ஜூனுடைய 13உடைய லோவுக்கும் அடுத்து வந்து ஜூனுடைய 30ஓட ஹைக்கும் வச்சுருக்கோம். ஸோ அந்த இந்த இந்த இதுலேருந்து ஒரு மார்க்கெட் வந்து ஒரு ரேலியாக இருக்குது இல்லையா? ஸோ இதை வந்து நான் வந்து ஒரு ஃபிபோ வச்சு மார்க் பண்ணும்போது அப்போ இதுக்கான அந்த சப்போர்ட் சோன் மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாமே கீழே இருக்கும். ஸோ 0.168, ஸோ 7786 இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு சப்போர்ட் சோன் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது நம்ம ஆல்ரெடி நான் அன்றைக்கி சொன்னேன். ஸோ நம்ம பார்த்தோம் அன்றைக்கி, நம்ம இது வச்சோம், அந்த லைன் வச்சோன்னே பார்த்தோம் 400 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்ட்டு. ஸோ இன்கேஸ் அது கீழே வந்ததுன்னா ஒரு 300 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இது எக்ஸாக்டாக நேற்றுக்கு வந்த லோ வந்து எவ்வளோ வந்திருக்குன்னா 331 ரூபா லோவாக வந்திருக்கு. ஓகேவா? சரி, இதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் வந்து இதில் ஒரு புள்ளி கேண்டில் கொடுத்துருக்கு நமக்கு. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வந்து ஒரு இது. அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னொரு இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த நெட் ப்ரீமியம் அனலைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று பார்க்குறேன். ஸோ இந்த நெட் ப்ரீமியம் அனலைஸ்னால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்சு நம்ம பார்க்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் படி பார்த்தாலும் நமக்கு வந்து இந்த 400 கால் அப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸ், ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து 500ஓட ஸ்ட்ரைக் ப்ரைஸு, 600ஓட ஸ்ட்ரைக் ப்ரைஸ், இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் படியும் பார்த்தாலும் நமக்கு வந்து புல்லிஸ், அதாவது என்னென்னா மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஸ் மாதிரி நம்ம வந்து இந்த கால்குலேஷன் சொல்லுது. ஓகேவா? ஸோ எல்லாமே ஒரு ப்ரிடிக்ஷன் தான், மார்க்கெட் வந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்க்கும்போது மார்க்கெட் நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு ஒரு மார்க்கெட் எப்படி பார்க்கணுங்கிற எனக்கு இருக்கிற ஒரு அறிவை வச்சு மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? ஓகே. ஸோ இதுதான் வந்து இது. அப்புறம் வந்து நம்ம இன்னொன்று வந்து இதில் மெயினாக பார்க்கக்கூடியது என்ன பார்ப்போம்னா, ஓகே, ஸோ இது வந்து இந்த ப்ரீமியமோட ஸ்ட்ரைக்கோட ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நான் வந்து ஒரு ஆவரேஜ் வச்சு பார்ப்பேன். ஸோ அதுவும் பார்த்தாலும் நமக்கு வந்து 24,400 அப்படிங்கிறது ஒரு மீடியம் ஸ்ட்ரென்த்தில் இருக்குது. ஸோ இதில் 500 அப்படிங்கிறது நல்லா ஸ்ட்ராங் பை ஸ்ட்ரென்த்தில் இருக்கிற மாதிரி இந்த கால்குலேஷன் நமக்கு இருக்குது. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம எப்போதும் இந்த இது, அதாவது இதுக்கு சப்போர்ட் எப்படி நம்ம இண்டெக்ஸ்க்கான சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி ப்ரீமியமுக்கு நம்ம ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்ப்போம். ஸோ அதுவும் நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பார்த்துடலாம். ஸோ ப்ரீமியமோட இன்னைக்கு இண்டெக்ஸோட க்ளோஸ் வந்து நமக்கு வந்து 500 அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா இண்டெக்ஸ் வந்து நம்ம ஆப்ஷன் செயினில் பார்த்தா தெரியும் நமக்கு வந்து இது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 461 எவ்வளவோ க்ளோசிங் நடந்திருக்கு. 450ங்கிறது அதோட அடுத்த மணி. நம்ம ரவுண்ட் நம்பர் மட்டும்தான் நான் எடுத்து பண்ணுவேன். ஓகேவா? ஸோ நான் ரவுண்ட் நம்பர் பார்க்குறதுனால ஒன்று 500 எடுப்பேன், இல்லை 400 எடுப்பேன். ஸோ 500 வந்து நான் எடுக்கல, 400 எடுத்துருக்கிறேன். ஏன்னா 500 ரொம்ப இந்த மணியாக இருக்கிறதுனால. ஸோ 400ங்கிறது ஓரளவு நமக்கு வந்து பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால் இந்த எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ 500 எடுத்து பார்க்குறேன். ஓகே. ஸோ 500ல் நமக்கு இதுதான் வந்து அந்த நாளைக்கான ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகே. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து இந்த 135 அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ 135 ரூபாய்க்கு மேலே வந்து நமக்கு வந்து போகுது அப்படின்னா அப்போ வந்து இது வந்து சப்போர்ட் மாதிரி நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு பை ஜோன் வந்து இதுக்கு மேலே போயிட்டுனா சப்போர்ட் மாதிரி ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ 135 ரூபாய்க்கு மேலே மார்க்கெட் இருக்குன்னா சப்போர்ட் மாதிரி இருக்கும். அடுத்து இருக்கக்கூடிய இந்த மேலே 292 ரூபா அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இங்கே நமக்கு வந்து இந்த 135 ரூபாய்க்கு கீழே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 92 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு சப்போர்ட் சோன் மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து நீங்கள் வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். கால் ஆப்ஷன் வந்து மேலே இருக்குது அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இந்த அதாவது இப்போ இது கால் வந்து இந்த லெவலுக்கு மேலே சப்போர்ட் எடுத்து போகுதுன்னா 135 ரூபாய்க்கு மேலே சப்போர்ட் எடுத்து போகுதுன்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து சிம்பிளாக நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். ஓகேவா? ஸோ பாருங்கள். ஸோ இது வந்து நாளைக்கான இது நம்ம ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம், ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கோம். மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது லைவாக மார்க்கெட் மாறும்போது சேஞ்சஸ். ஏன்னா மார்க்கெட் வந்து இப்போதே வந்து நம்ம ஒரு க்ளோசிங் ப்ரைஸ் சேஞ்சஸ் வச்சு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? மார்க்கெட் லைவ்ல வந்து என்ன மாதிரி சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஓகே, ஸோ இதுதான் நாளைக்கான ப்ரெடிக்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.